தமிழக அரசியலில் அமித்ஷாவின் சக்கர வியூகம், செக்மேட் ஸ்டார்ட், டெல்லியின் மாஸ்டர் பிளான். தமிழகத்தில் இன்னமும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளது. தேர்தலையொட்டி தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. டெல்லியில் இருந்து தமிழகத்தை நோக்கி பாஜக தலைமையின் பார்வை தீவிரமாக திரும்பியிருக்கும் நிலையில் amitshah களத்தில் இறங்கினால் வெற்றிதான் என்ற நம்பிக்கையோடு ஒரு மாபெரும் சக்கர வியூகம் அமைத்து அதை செயல்படுத்தி வருகிறது. இது மெதுவாக இருந்தாலும் வெற்றி எனும் இலக்கை அடையும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. edappadipalaniswami கடந்த கால கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், தற்காலிக பிரிவுகள் அனைத்தையும் ஓரமாக வைத்து இந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி மிகவும் திட்டமிட்ட முறையில் கட்டமைக்கப்படுகிறது. இந்த வியூகத்தின் மையமாக amitshah இருக்கிறார். பீகாரை போல் இரட்டை என்ஜின் அரசு அமைய பாஜக சத்தமில்லாமல் வேலை செய்கிறது. இதில் முக்கியமானது பூத் பொறுப்பாளர்கள் நியமனம். இதற்கிடையில் தான் சமீபத்தில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழகம் வந்து எடப்பாடியாரை சந்தித்தது பெரும் பரபரப்பை கிளப்பியது. மேலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல சமூக ரீதியாகவும் மண்டல ரீதியாகவும் வாக்குகளை ஒழுங்குபடுத்தும் வகையில் ஜி.கே. வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், டாக்டர் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம், பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி, ஏ.சி. சண்முகத்தின் புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகள் ஒரே வட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கட்சியும் தனித்தனி வாக்கு வங்கியை வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வியூகத்தில் மிகவும் நுணுக்கமான பகுதியாக இருப்பது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் தான். இவர்கள் தனித்தனியாக நிற்பதால் வாக்குகள் சிதறக்கூடாது என்பதில் டெல்லி மிக தெளிவாக உள்ளது. அதனால்தான் இவர்களை ஒரு பொது புள்ளியில் இணைக்கும் முயற்சிகளை பாஜக மேலிடம் நேரடியாக கையில் எடுத்திருக்கிறது. இதே நேரத்தில் பாமகவும் தேமுதிகவும் இந்த கூட்டணியில் இணையும் பட்சத்தில் வட தமிழகம் முதல் கொங்கு மண்டலம் வரை NDA ஒரு அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக மாறும் என்ற நம்பிக்கையும் டெல்லிக்கு உள்ளது. அதற்கான பேச்சுவார்த்தை வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் அடுக்குக்குள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழக அரசியலில் புதிதாக களமிறங்கிய நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் குறித்து பாஜக எந்த குழப்பமும் இல்லாத கணக்கை வைத்திருக்கிறது. விஜய் இந்த கூட்டணிக்கு வந்தால் அது கூடுதல் பலம். ஆனால் அவர் வராவிட்டாலும் NDAக்கு பெரிய இழப்பு இல்லை. விஜய் திமுகவின் வாக்குகளை பிரித்தாலே போதும், அதுவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு மறைமுகமாக வெற்றி பாதையை அமைத்து தரும் என்பது அமித்ஷாவின் அரசியல் லாஜிக். மேலும் விஜய் அதிமுக மற்றும் பாஜக மீது கடுமையான விமர்சனங்களை முன்னெடுக்க மாட்டார் என்ற மதிப்பீடும் இந்த கணக்கில் அடங்கியுள்ளது. அதேபோல் திமுகவின் ஊழல் மாடல், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதை புழக்கம், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, மின்சார கட்டணம் முதல் மக்களின் அத்தியாவசிய பொருட்கள் விலையேற்றம், சமூக ரீதியான பிரச்சனைகள், சிறுபான்மை வாக்குகளுக்காக இந்துக்கள் மீதான வன்மம், திமுகவினரின் அடாவடிகள் என மக்களுக்கு எதிரான மனநிலையில்தான் ஆட்சி செய்து வருகிறார் ஸ்டாலின். ஸ்டாலின் அரசான திமுக ஆட்சியின் மீது உருவாகியுள்ள அதிருப்தியை வாக்குகளாக மாற்ற இந்த கூட்டணி தயாராகி வருகிறது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, இரட்டை இலக்கில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. அதனால்தான் சீட் பங்கீடு, தலைமை கேள்வி போன்ற விஷயங்களில் பெரிய பிடிவாதங்களை காட்டாமல் ஒரே இலக்கை மட்டுமே முன்வைத்து நகர்கிறது.